இனி இலங்கையில் 12 வயதிற்குட்பட்ட சிறுவர்கள், மாணவர்கள் நவீன வசதிகளை கொண்ட கையடக்க தொலைபேசிகளை பயன்படுத்துவதற்கு தடை விதிக்கப்படும் என்ற கருத்தை சிறுவர் மற்றும் மகளிர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் தெரிவித்திருக்கிறார். பாடசாலை நிகழ்வு ஒன்று அண்மையில் இடம்பெற்றது. அந்த நிகழ்வில் கலந்து கொண்ட வேளையில் இந்த கருத்துக்களை அவர் தெரிவித்திருக்கிறார். பொதுவாக பெற்றோர் குழந்தைகளுக்கு தங்களுடைய வேலைகளை, தங்களுடைய காரியத்தை இலகுவாக முடித்துவிட வேண்டும் என்பதற்காக தொலைபேசியை பிள்ளைகளிடம் கொடுத்துவிட்டு அவர்கள் காணொலிகளை பார்வையிடுவதை விட்டுவிட்டு நாங்கள் எங்களுடைய வேலையை செய்து முடிக்க முயற்சிக்கின்றோம். அது உண்மையில் தவறானது. அதே நேரம் நிறைய குழந்தைகளுக்கு சாப்பாடு கொடுக்க வேண்டும், உணவு கொடுக்க வேண்டும் என்பதற்காகவும் நாங்கள் வீடியோக்களை பார்ப்பதற்காக அனுமதித்துவிட்டு நாங்கள் எங்களுடைய வேலையை சுமூகமாக முடிக்க முயற்சிக்கின்றோம். அது மிகப்பெரிய தவறு. ஏனென்றால் அந்த குழந்தைகள் பார்க்கின்ற சிறிய காணொளிகள் என்பது அவர்களுடைய மூளையை மிகவும் பாதிக்கக்கூடிய ஒரு விடயம். அதேபோன்று தொலைபேசியில் சிறுவர்கள் விளையாடுகின்ற அந்த மொபைல் கேம்ஸ் என்பதும் மிகவும் ஆபத்தானது. இது எல்லோருக்கும் தெரியும். நிறைய வெளிநாடுகளில் தொலைபேசியை பாவிப்பதை சிறியவர்களுக்கு, அதாவது குறிப்பிட்ட வயது எல்லையுடையவர்களுக்கு தடை விதித்திருக்கிறார்கள். 16 வயது வரைக்கும் தடை விதித்திருக்கிறார்கள். இலங்கையில் 12 வயதிற்குட்பட்ட சிறுவர்களுக்கு, மாணவர்களுக்கு இந்த தடை வரப்போகிறது என்ற கருத்தையும் அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். பொதுவாக தொலைபேசி என்பது ஒரு விஷம் மாணவர்களுக்கு, பிள்ளைகளுக்கு, குழந்தைகளுக்கு என்ற கருத்தையும் அமைச்சர் சொல்லியிருக்கிற இந்த வேளையில் குழந்தைகள் என்பது தவறு செய்வார்கள். அந்த குழந்தைகளை நாங்கள் தண்டனை கொடுத்து திருத்தக்கூடாது. அன்பாக பேசி, ஆதரவாக பேசி, நல்ல கருத்துக்களை சொல்லி அவர்களை நாங்கள் எங்களுடைய வழிக்கு கொண்டு வர வேண்டும் என்ற கருத்தையும் அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் தெரிவித்திருக்கிறார். குழந்தைகள் அதிகப்படியான திரை காட்சிகளை பார்வையிடுகிறார்கள். அதனால் அவர்களுடைய கண் பார்வை மங்குகிறது. அதே நேரம் அவர்களுடைய மூளையின் வளர்ச்சியும் துரிதமாக பாதிக்கப்படுகிறது. தேவையில்லாத இணைய பக்கங்களுக்கும் அவர்கள் பிரவேசிக்கக்கூடும். எனவே இவ்வாறான நடவடிக்கைகளால் குழந்தைகள் தங்களுடைய இயல்பை இழக்கிறார்கள். எனவே இவ்வாறான தடைகளை கொண்டு வந்து எதிர்காலத்தில் இந்த குழந்தை சிறுவர்கள் எதிர்காலத்தில் நல்லதொரு வழிக்கு செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் அரசாங்கம் முயற்சிகளை மேற்கொள்கிறது என்ற கருத்தையும் அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் தெரிவித்திருக்கிறார். பொதுவாக இந்த கருத்தை தொடர்ந்து சமூக வலைதளங்களில் இந்த கருத்துக்கு அதிகளவான வரவேற்பு நிகழ்வதையும் காணக்கூடியதாக இருக்கிறது. உங்களுடைய கருத்தையும் தெரிவிக்கலாம்.